Hi students, இந்த வீடியோவில் நாம samacheer 10th standard maths second சாப்டரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக், அதாவது ஸ்பெஷல் சீரீஸ் என்னங்கிறதான் பார்க்க போகிறோம். சாப்டர் 2ல இருக்கக்கூடிய மற்ற டாபிக்ஸ் வீடியோஸ்லாம் ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸ். மற்ற டாபிக்ஸ் எல்லாமே டீச் பண்ணியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட் லிங்க்கை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்ன அப்படின்னா sum of n natural numbers. என்னன்னா எத்தனை நம்பர்ஸாக வேணா இருக்கலாம், பட் அது நேச்சுரல் நம்பர்ஸாக இருக்கணும். நேச்சுரல் நம்பர்ஸ்னா all the positive numbers from 1 to infinity. So இதில் நீங்கள் எந்த நம்பர்லேருந்து வேணாலும் அடுத்தடுத்த நம்பர் ஒரு குறிப்பிட்ட நம்பர் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதோடைய அடிஷன் வேல்யூ, அதாவது அதோட சம்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த மொத்த வேல்யூ என்னவா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா தான் இது. ஸோ இதுக்கான formula sum of first n natural numbers. So நான் முன்னாடி சொன்ன மாதிரி n அப்படிங்கிறது வேரியபிள், அந்த நம்பர் எந்த நம்பராக வேணாலும் இருக்கலாம். இதோட ஃபார்முலா ரொம்ப simple. It is n into n plus 1 by 2. N bracket n plus 1 by 2. So bracket மட்டும் போட்டிருந்தாலும் அங்கே மல்டிப்ளிகேஷன் இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் மல்டிப்ளிகேஷன் மென்ஷன் பண்ணாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். ஸோ இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணணும்? உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு சம் நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா find the value of, like நீங்கள் வந்து sum of n natural numbers தான் கண்டுபிடிக்கணுங்கிறதெல்லாம் கொஷின்ல கொடுத்துருக்க மாட்டாங்க, நீங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 1 + 2 + 3 + 4 + it goes up to 50. So இங்கே என்கிறது எத்தனாவது நம்பர் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணுறீங்க? 50. இப்போ இதை நீங்கள் டைரெக்டாக ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணணும். So sum of n natural numbers is equal to n into n plus 1 divided by 2. So என்னங்கிற இருக்க இடத்துல 50ங்கிற அந்த பிக்கஸ்ட் நம்பரை சப்ஸ்டியூட் பண்ணுங்க, into n plus 1, அதாவது 50 plus 1 ப்ராக்கெட்ல இருக்கு, by 2 equal to 50 into 50 plus 1 add பண்ணீங்கன்னா 51 divided by 2 வரும். 50யும் 2வையும் கேன்சல் பண்ணீங்கன்னா இங்கே 25 வரும், இங்கே டினாமினேட்டர் 1 ஆயிரும். 25யும் 51உம் நீங்கள் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ ரெண்டுத்தையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கான ஆன்சர் வந்து 1275 கிடைக்கும். That's it. ரொம்ப சிம்பிள். ஸோ இது 1லேருந்து ஸ்டார்ட் ஆகி 50 வரைக்கும் ஆட் பண்ணுறதுனால n equal to 50. அதே மாதிரி இப்போ 1லேருந்து 60 வரைக்கும் ஆட் பண்ணுறோம்னா n equal to 60 நீங்கள் எடுத்துக்கணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ஒரு கால்குலேஷன். பட் செகண்ட் சம் பாருங்க, அது அந்த மாதிரி இருக்காது, அதில் ஒரு சேஞ்ச் இருக்கு. 1லேருந்து எத்தனை நம்பர் வரைக்கும் வேணாலும் ஆட் பண்ணலாம், அதுக்கு தான் இந்த ஃபார்முலா. பட் செகண்ட் கொஸ்டின் இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கும், இது வந்து 16லேருந்து ஆட் ஆகுது. 16 + 17 + 18 அப்படி ஆட் பண்ணிட்டு நம்ம 75 வரைக்கும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோ நம்பரையும் நம்ம கால்குலேட்டரில் போட்டு ஈஸியாக ஆட் பண்ணலாம். பட் அதுக்கான அவசியம் கிடையாது, அதனால தான் நமக்கு ஃபார்முலா இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கான ஃபார்முலா வந்து சம் வேல்யூ வேணும் அப்படின்னா 1 + 2 + 3 + up to 75 வரைக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அது என்ன? N into n plus 1 by 2. So இந்த இடத்துல நம்ம 75 சப்ஸ்டிடியூட் பண்ணிப்போம். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடியது 75 into 75 plus 1, அதாவது 76 by 2 கிடைச்சிரும். பட் நமக்கு இது ஃபுல்லாக வேணாம், நமக்கு 16ல இருந்து 75 வரைக்கும் வேணும் அப்படின்னா இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் நாம சப்ட்ராக்ட் பண்ணிட்டா நமக்கு 16ல இருந்து 75 வரைக்கும் ஆட் பண்ணா என்ன கிடைக்குங்கிறது நமக்கு கிடைச்சிரும். அப்போ மைனஸ் 16க்கு முந்தின நம்பர் என்ன? 15. இப்போ நீங்க இங்க எஸ்என் வேல்யூ, அதாவது 15 into 15 plus 1 by 2, அதை கால்குலேட் பண்ணி சப்ட்ராக்ட் பண்ண போறோம். அதாவது 1ல இருந்து 15 வரைக்கும் ஆட் பண்ணா என்ன ஆன்சர் கிடைக்குமோ அதை 1ல இருந்து 75 வரைக்கும் ஆட் பண்ணா என்ன கிடைக்குங்கிறத சப்ட்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் தான் இந்த சம்முக்கான ஆன்சர். அதை நம்ம இங்க சப்ஸ்டிடியூட் பண்றோம். நீங்க சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஸோ சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை கேன்சல் அவுட் பண்ணீங்கன்னா that will become 75 into 38 minus 15 into 8. So 75 multiplied by 38 உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 2850 minus 120. So இது சப்ட்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த சம்முக்கான ஆன்சர் 2730. ஸோ அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள். அதாவது நம்ம கண்டுபிடிச்சிருக்க ஆன்சர் 16லேருந்து 75 வரைக்கும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்குங்கிறதான் கண்டுபிடிச்சோம். That is 2730. So கண்டிப்பாக இந்த கால்குலேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். நான் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் தரேன். 18 plus 19 plus etcetera up to 85 வரைக்கும் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டை மென்ஷன் பண்ணுங்க. எத்தனை பேர் கரெக்டாக சொல்றீங்கிறத பார்ப்போம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்த formulas, அடுத்த ஸ்பெஷல் சீரிஸ் formulas அண்ட் இன்னும் நிறைய டாபிக்ஸ் 10th ஸ்டாண்டர்ட்கான டாபிக்ஸ் வந்துட்டே இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Wishing all the very best students. Study well and happy learning.